புறாவுக்கு போரா அப்படின்னு வடிவேலு கேட்குற மாதிரி ஒரு கருப்பு சாக்ஸை போட்டுட்டு வந்துட்டு மிகப்பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்காரு இந்தியாவோட புது கேப்டனான சுப்மன் கில். இந்தியா அணிக்கு ஃபர்ஸ்ட் போட்டியில் கேப்டனாக பொறுப்பேற்ற இவர் ஐசிசியோட நடத்தை விதிமுறைகளை மீறினதா இவர் மேலே குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அப்படி என்னதான் பண்ணாரு சுப்மன் கில், ஐசிசியோட விதிமுறைகள் சொல்றது என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் டெஸ்ட் போட்டியோட முதல் நாளில் சுப்மன் கில் ஒரு கருப்பு கலரில் சாக்ஸ் அணிந்து விளையாடி இருக்காரு. இதுதான் இப்போ ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் வீரர்கள் முழுக்க முழுக்க வந்து வெள்ளை நிறத்தில் தான் உடைகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது விதிகளாக இருக்குது. சாக்ஸ் அப்படின்னு வரும்போது மட்டும் ஒன்று வெள்ளை, அப்படி இல்லைன்னா க்ரீம், அப்படி இல்லைன்னா லைட் கிரே கலரில் வந்து சாக்ஸ் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஐசிசியோட விதிகளாக இருக்குது. இந்த விதிமுறைகள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் வந்து கொண்டு வரப்படுது. நான் இந்த விதிமுறைகளை தான் இப்போ சுப்மன் கில் மீறி இருக்கிறதா அவர் மேலே குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இப்படி விதிமுறை மீறின சுப்மன் கில்லுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு அடுத்த கட்ட கேள்வியாக இருக்கும். இதற்கும் ஐசிசியோட விதிகள்லையே வந்து சொல்யூஷனும் கொடுத்துருக்காங்க. அதாவது முதல்ல சுப்மன் கில் கிட்ட இதை பற்றி வந்து ஒரு என்கொயரி நடக்கும். போட்டியோட நடுவர் இந்த என்கொயரியை நடத்துவார். அப்போ சுப்மன் கில் வந்து என்கிட்ட வந்து சாக்ஸ் கம்மியாக தான் இருந்தது, என்னோட ஒயிட் கலர் சாக்ஸ் வந்து வெட் ஆயிடுச்சு, அதாவது ஈரம் ஆயிடுச்சு, அதனால நான் வந்து அவசரத்துக்கு கருப்பு கலர் சாக்ஸை போட்டுட்டு வந்து விளையாடினேன், இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குறாரு அப்படின்னா, அதாவது அவருக்கு தெரியாம வந்துட்டு வேற வழி இல்லாம இதை வந்து யூஸ் பண்ண வேண்டியது ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்தாரு அப்படின்னா அவருக்கு எந்த தண்டனையும் வழங்கப்படாது. இது வந்து தெரியாம செஞ்ச ஒரு தவறா கருதப்பட்டு அவருக்கு வந்து மன்னிப்பு அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அப்படி இல்லாம வேறு சில காரணங்களுக்காக அவர் வந்து போட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னா, அதாவது தெரிஞ்சிருக்கு ஆனாலும் வந்துட்டு வேற ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிற சூழல்ல அவர் வந்து இந்த முடிவை எடுத்திருக்காரு, இல்லை ஐசிசியோட விதிகள் அவருக்கு ப்ராப்பரா தெரியல, இந்த மாதிரியான காரணத்தை அவர் சொல்றாரு அப்படின்னா ஐசிசியோட நடத்தை விதிகளின்படி அவருக்கு வந்து அபராதம் அப்படிங்கிறது விதிக்கப்படும். இந்த அபராதம் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னா போட்டிக்கான ஊதியத்திலிருந்து பத்து முதல் முப்பது சதவீதம் வரைக்கும் அவருக்கு அபராதம் விதிக்கப்படும். இதை தாண்டி அவர் வந்து நான் வேணும்னே தான் பண்ணேன், எனக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் நான் தெரிஞ்சே தான் இந்த தப்பை வந்து பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு மூலத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு போட்டிக்கான ஊதியத்திலிருந்து ஐம்பது சதவிகிதம் வந்து அபராதமாக விதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் டிமெரிட் புள்ளிகளும் வழங்கப்படும். இதோட எக்ஸ்டென்ஷன் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு போட்டியில் விளையாடுறதுக்கு அவருக்கு தடை கூட விதிக்கப்படலாம். ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி இந்த ட்ரெஸ் கோட் அப்படிங்கிற விஷயத்தை மீறினவங்களுக்கு போட்டியில் விளையாடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டது அப்படிங்கிறது பெரிய அளவில் நடந்தது கிடையாது. அதனால சுப்மன் கில் விஷயத்திலையும் இது வந்து பெரிய அளவில் போகாது. அவருக்கு வந்து குறைந்தபட்சம் அபராதம் மட்டும் விதிச்சுட்டு அவருக்கு மன்னிப்பு அளிக்கப்படும் அப்படிங்கிறதா ஐசிசியோட விதிமுறைகள் சொல்றதா இருக்கு.